KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் விரைவில் பூப்படையும் சிறுமிகள், அதாவது Early Puberty. பொதுவாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி பெண்கள் பூப்படைகிற வயசு, அதாவது ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் வர்ற வயசு வந்து பதினாலுலேருந்து பதினாறு வயசுன்னு இருந்துச்சு. காலங்கள் செல்ல செல்ல இப்போதைக்கு பெண்கள் சிறுமிகள், அதாவது சிறுமிகள் வந்து பத்து வயசுலேயே வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் வந்துடுது. இதுக்கு பேர் மெனார்கின்னு பேர். பொதுவாக பெண்கள் பியூபர்ட்டி அட்டைன் பண்ணுறது வந்து நம்ம மெனார்கி, அதாவது ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் வச்சு கனெக்ட் பண்ணினாலும் அந்த பீரியட்ஸ், அந்த மெனார்கி வர்றதுக்கு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து பியூபர்ட்டி அட்டைன் பண்ணிடுறாங்க. இந்த பியூபர்ட்டியில் ஃபர்ஸ்ட் சைனு தெலார்கி, அதாவது பிரஸ்ட் டெவலப்மெண்ட். அதில் அதுலேருந்து ஒரு ஆறு மாதத்துல ஒரு வருஷம் கழித்து பிபார்கி, அதாவது பியூபிக் ஹேர் வர்றது, முடிகள் வர்றது. மூணாவது ஸ்டேஜ் தான் மெனார்கி. ஸோ ஒரு பெண் பத்து வயசில் வந்து மெனார்கி ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் வந்துன்னா அவங்களுக்கு எட்டு வயசுலேயே அவங்க வந்து பியூபர்ட்டி அடைச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனால் சில பேரண்ட்ஸ் வந்து தன் குழந்தைக்கு பதினோரு வயசு பன்னெண்டு வயசு ஆனாவே என் குழந்தை இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணலன்னு சொல்லி டாக்டர் போகிற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இது கூட இன்னொன்று ஒரு கண்டிஷன் இருக்குது, ப்ரிகாசியஸ் பியூபர்ட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த ப்ரிகாசியஸ் பியூபர்ட்டி என்பது எட்டு வயசு ஏழு வயசு முன்னாடியே வந்து ஏஜ் அட்டன் பண்ணி, அதாவது ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் வர்றது. இது வந்து ஒரு சிக்கலான கேஸு. இது டாக்டருக்கு கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு வேறு ஏதோ நியூரோ எண்டோக்ரைன் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணல. இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண Early Puberty. Early பியூபர்ட்டிக்கு என்ன காரணம்னு சொல்ல முன்னாடி இதில் முக்கியமான காரணம் வந்து உடல் பருமன், ஒபிசிட்டி அண்ட் ஓவர் வெயிட்டு. இரண்டாவதாக ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, மூணாவதாக ஃபுட். இந்த மூணு ஒன்றே ஒன்று இன்டர்ரிலேட்டடு. ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டினா முன்னாடி பெண்கள்லாம் என்ன, சிறுமிகள்லாம் என்ன செய்வாங்கன்னா நடந்து போவாங்க, சைக்கிளில் போவாங்க. இப்போ நடந்து போகிற தூரத்தில் வந்து ஸ்கூட்டிலையும் ஸ்கூட்டர்லையும் போகிறாங்க, சைக்கிளில் போகிற தூரத்தை கார்லேயும் போகிறாங்க. டோட்டலாக இன்டோர் அவுட்டோர் ஆக்டிவிட்டி கேம்ஸ் எதுவுமே இல்லாமல் வீட்டில் உட்காந்து கேம்ஸ் விளையாடுறது, கேஜெட்ஸ் பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது அப்படியே ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதனால கலோரிஸ் அதிகமாகி கலோரிஸ் பேர்ன் ஆகாமல் ஒபிசிட்டி ஆகுது. அது மாதிரி ஃபுட் இன்டேக், முன்னாடி எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் செஞ்ச உணவை உண்பாங்க. இப்போ அதிகமாக junk food, pack food, processed food, preservative add பண்ண ஃபுட், இதுல எல்லாம் என்ன பண்ணால் இன்சுலின் லைக் க்ரோத் ஃபேக்டர் ஒன்று இருக்கும். அது வந்து க்ரோத்தை ஆக்சிலேட் பண்ணி பிட்யூட்டரி கிளாண்டில் ஆக்ட் பண்ணி அதிகமாக ஈஸ்ட்ரோஜன் சுரந்து சீக்கிரம் பியூபர்ட்டி மெனார்க்கே அட்டன் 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 பண்ணுறாங்க.
அதுக்கடுத்தது முக்கியமாக அதிகமான கார்போஹைட்ரேட் இன்டேக், ஸ்வீட்டு ஸ்வீட்டு அது போக வந்து மூணு வேளையும் மாவுச்சத்துல உணவுகள், காலையில் இட்லி, மதியம் சோறு, நைட்டு இடியாப்பம் அப்படின்னு மூணு வேளையும் மாவுச்சத்து சோறு, இடையில வந்து மற்ற மாவுச்சத்துக்கள் இனிப்புகளை சாப்பிட்றதுனால இதுலேயும் ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ட் ஏற்பட்டு இதனாலேயும் அவங்க வந்து ஒபிசிட்டி அட்டாச் பண்ணி இது மூலமாக அவங்க வந்து ஏர்லி மெனார்கி வருது. பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க, பிராய்லர் சிக்கனை தின்னா சீக்கிரம் பியூபர்ட்டி அடைஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது பொய்ங்க. நம்ம இன்னும் நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. அதிகமான ஃபேட் புரோட்டீனு, கறி, சிக்கன், மட்டன்லாம் எடுத்தோன்னா சீக்கிரம் பியூபர்ட்டி அட்டன் பண்ணு சொல்லுவாங்க. அது உண்மை இல்லை. பியூபர்ட்டி அட்டனுக்கு முக்கியமான காரணம் ஒபிசிட்டி. ஒபிசிட்டிக்கு இன்டெரக்டான காரணம் வந்து அதிகமான மாவுச்சத்து உள்ள பொருட்களை சாப்பிட்றது. அதுக்கப்புறம் பெஸ்டிசைடு, அதாவது வந்து பூச்சிக்கொல்லி மருந்து, இன்செக்டிசைடு வந்து தாவரங்களுக்கு தெளிக்கிறனால அது திங்கிற காய்கறிகள், பழங்கள் அது மூலமாக எண்டோ டிஸ்ரப்டிவ் கெமிக்கல்ஸ் என்பது ரிலீஸ் ஆகி அது வந்து இன்சுலின் லைக் க்ரோத் ஃபேக்டரை ஸ்டிமுலேட் பண்ணி சீக்கிரம் பியூபர்ட்டி அடைய வச்சிருது. இதுக்கு அடுத்ததான் ஜெனடிக், மதருக்கு வந்து சீக்கிரம் பியூபர்ட்டி அட்டன் பண்ணியிருந்தா அது கரஸ்பாண்டன்ஸ் அங்கே ம அவங்க குழந்தைகளும் கொஞ்சம் முன்னாடி பியூபர்ட்டி அட்டன் பண்ணுவாங்க. முக்கியமாக பிபிஏ, பிஸ்ஃபினால் ஏன்னு ஒரு கெமிக்கலு, இது முக்கியமாக பிளாஸ்டிக்கில் கேன் ஃபுட்டில் வந்து இருக்குது. அது வந்து கேன் ஃபுட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெமிக்கல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணி அது வந்து உடம்புல பெண்களின் உடம்பு, சிறுமிகள் உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜனை சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணி டாக்ஸிக் ஆக்கி அவங்கள ஏர்லி மெனோபாஸ் அடைய உதவுது. இந்த பிஸ்ஃபினால் ஏ, பிபிஏக்கு பதிலாக பிஸ்ஃபினால் எஸ்எஃப்னு சொல்லி கெமிக்கல் உள்ள பிளாஸ்டிக் வந்திருக்குது. அது வந்து சேஃப் கிடையாது. அதை விட ரொம்ப சேஃபானது low density polyethylene, but costly. நம்ம என்ன செய்யணும்னா இப்போதைக்கு வந்து தண்ணீரையோ மற்ற பானங்களையோ குடிக்கிறது வந்து எவர் சில்வர் பாத்திரம் அல்லது அலுமினியம் டம்ளரு அல்லது கிளாஸ் டம்ளர் கொடுக்கணும். முக்கியமாக மைக்ரோவேவ் யூஸ் பண்ணுவாங்க. உள்ள ரீஹீட் பண்ணும்போது பிளாஸ்டிக்கில் வைக்காம இதே மாதிரி எல்டிபியிலையோ அல்லது கிளாஸ்லேயோ வச்சு ரீஹீட் பண்ணுறது நல்லது. இது போக சிறுமிகள் இப்போ அதிகமாக காஸ்மெட்டிக்ஸ், மெயினாக வந்து ஹேர் கேர் ப்ராடக்ட்டு, பியூட்டிஃபை ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணனால அதில் உள்ள கெமிக்கல்ஸில் சில ஈஸ்ட்ரோஜன், ஜீரோ ஈஸ்ட்ரோஜன் சொல்லுவாங்க. அது ஈஸ்ட்ரோஜன் மாதிரி மேக் பண்ணி உடம்புல உள்ள உள்ள அப்சர்வ் பண்ணி உடம்புல உள்ள ஈஸ்ட்ரோஜன் ரிசெப்டரை ஸ்டிமுலேட் பண்ணி ஏர்லி புபர்ட்டி அடைய வைக்கிறது. அது மாதிரி சோயா புரோட்டீன்ஸ், அதுலேயும் ஈஸ்ட்ரோஜன், ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் சொல்லுவாங்க. அது அதிகமாக இருக்கனால அதுவும் ஏர்லி ப்ரெக்னன்சி ஏர்லி பியூபர்ட்டிக்கு ஒரு காரணமாக இருக்குது. சரி, இந்த பியூபர்ட்டி ஏர்லி பியூபர்ட்டினால வந்து என்னென்ன பக்க விளைவுகள் பார்த்தீங்கன்னா, பொதுவாக விளையாடி கொண்டிருந்த சிறுமிகள் சடனாக வந்து ஒரு ஏஜ் அட்டன் பண்ண போறியோ அவங்க மென்டல் டெவலப்மெண்ட்டுக்கும் ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட்டுக்கும் ஒரு மிஸ்மேட்ச் ஆகும்போது அவங்கள அறியாமலே அவங்களுக்கு ஒரு ஆன்சைட்டி, மனப்படப்படப்பு, ஒரு டிப்ரெஷன், மனச்சோர்வு, மனத்தாழ்வு வருகிறது. இது போக மற்ற சிறுமிகள் கூட வர தோழிகள் வந்து எங்களை கிண்டல் பண்ணும்போது பாடி ஷேமிங் ஏற்படுகிறது.
இவங்க வந்து ஏர்லி ஏஜில் மெனா மெனாக்கி அட்டன் பண்ணனால இவங்களுடைய ஹைட் கம்மியாக. ஏன்னா வந்து ஒன்ஸ் மெனாக்கி அட்டன் பண்ண உடனேயும் அவங்களுடைய போனுடைய க்ரோத் பிளேட்டுடைய ஃபியூசன் ஏர்லியாக ஆரம்பிச்சிருது, அது க்ளோஸ் ஆயிடுது. அதனால் அதுக்கு மேலே வளர முடியாது. ஸோ அவங்க ஜெனட்டிக் பொட்டன்ஷியலுக்கு கீழேயே அவங்க வளர்ச்சிருக்கனால அவங்க ஹைட்டும் கம்மியாக இருக்குது, பாடி ஷேமிங் இருக்குது. இது போக அவங்க உடல் வளர்ப்பில் வந்து வேறு வளர்ச்சி வரனால இது அவங்க பயமையும் ஒரு சமூகத்துலேருந்து அவங்க ஐசோலேஷனையும் ஆக்கிடுது. இது போக இன்னும் வளர்ந்த சமூகத்தில் மற்ற மேலை நாடுகளில் வந்து unwanted pregnancy and sexual transmitted disease வந்து இது மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றன. சில ஆய்வுகள் படி கொரியாவில் பண்ணும்போது ஏர்லி பியூபர்ட்டி அடைந்த குழந்தைகளுக்கு வந்து பின்னாடி பிரஸ்ட் கேன்சர் கூடிய வாய்ப்புகள் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் சதவீதம் அதிகமாக இருக்கிறதா ஒரு ஆய்வு கூறுகின்றன. இதே மாதிரி ஏர்லி பிரெக்னன்சி ஏர்லியாக பியூபர்ட்டி அடைந்தவங்களுக்கு பின்னாடி காலத்தில் hyper tension, diabetes, cardiovascular accident இதே மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றன. பொதுவாக ஏர்லி பியூபர்ட்டி அடைஞ்ச உடனேயும் ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துல ஒரு வயசு வரைக்கும் இந்த பீரியட்ஸ் வந்து ரொம்ப இரெகுலராக இருக்கும். ஒருத்தர் வந்துட்டு ஆறு மாதம் கழிச்சுட்டு வரலாம், அல்லது அடிக்கடி வந்துட்டு இருக்கலாம். எப்போ ப்ளீடிங் அதிகமாக இருக்கோ அப்போ டாக்டர் உடனே பார்க்கணும். மற்றபடி இரெகுலர் பீரியட்ஸ் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த ஓவுலேஷன் கரெக்டாகி ஓவுலேஷன் சார்ந்த ப்ளீடிங் சீராக வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணுன்னா ப்ராப்பராக வெயிட் பண்ணி வெயிட்டு குறைச்சிக்கணும். Outdoor activities, cycling, walking, exercise, life style modification நிறைய பண்ணணும். ஃபுட்டு வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுக்கிறதுக்கு தவிர்த்துக்கணும். பழங்கள், காய்கறிகள், மாமிசங்கள் இதை வந்து பேலன்ஸாக எடுத்துக்கலாம். நட்ஸ் வகைகள் எடுத்துக்கலாம். இன்டோர் ஆக்டிவிட்டீஸை வந்து மொபைல் பார்க்கறது, டிவி பார்க்கறது ரொம்ப குறைச்சிக்கணும். பிபிஐக்கு பதிலாக கிளாஸ் யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிக்கணும். இன்செக்டிசைடு உள்ள இதை அவாய்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இதுக்குடைய வாய்ப்புகள் வந்து குறைச்சிக்கலாம். இதில் வந்து குழந்தைகள் ஏர்லியாக பியூபர்ட்டி அடையும் போது அவங்க வந்து மன ரீதியாக அவங்கள வந்து பெற்றோர்கள், முக்கியமாக தாய்மார்கள் வந்து தயார்படுத்த வேண்டும். பேரண்ட்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணால் அவங்களோட பாடியில் என்ன சேஞ்ச் வரும்னு சொல்லிட்டு முதல்லயே அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க பீரியட்ஸ் பற்றி இன்ஃபார்ம் பண்ணணும். பீரியட்ஸுடைய சுகாதாரங்களை பற்றி இன்ஃபார்ம் பண்ணணும். எப்படி பேட் யூஸ் பண்ணி சொல்லி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷனை பற்றி அவங்க எஜுகேட் பண்ணணும். அவங்க காம்ப்ளெக்ஸ் எமோஷனை எப்படி டீல் பண்ணுறது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க பாடி அக்செப்டன்ஸுக்கு நீங்கள் ஒரு பெற்றோர்கள், தாய்மார்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். அது அதோட முக்கியம் அவங்களுடைய ப்ரைவசி தேவையை வந்து நம்ம மதிக்கணும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு அப்ரோப்ரியேட் பவுண்ட்ரிஸை எல்லாத்துக்கும் செட் பண்ணி வச்சுக்கணும். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா KidsDr YouTube சேனலை லைக் பண்ணுங்கள். இதை பிறகு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அருகில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.